வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான் நடிக்கும் படங்களில் கதை அமைப்பை ஒட்டி கதாபாத்திரங்களுக்கு ஏற்ப நடிப்பை மிகைப்படுத்தாமல் இயல்பாகவே வெளிப்படுத்துவார். எம்ஜிஆர் அது இந்த பாணி ரசிகர்களுக்கு மிகவும் பிடிக்கும்.
என்னை ஏமாத்தின உங்களை வெறுக்கிறது.
வெறுப்பு தான் உண்மையான விருப்பத்துக்கு அஸ்திவாரம்.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் பெரும்பாலும் ஆக்ஷன் படங்களில் நடிப்பதால் அவருடைய அற்புதமான நடிப்பு திறன் பெரிதும் கவனிக்கப்படாமல் போனது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் யாருடைய பாணியையும் காப்படிக்காமல் தனக்கென ஒரு பாணியை திரைத்துறையில் அறிமுகப்படுத்தினார்.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா.
தனக்கென ஒரு பாணியை வகுக்காமல் எம்ஜிஆரை பார்த்து அப்படியே காப்பியடித்த மூக்காமுத்து போன்றோர் ரசிகர்களால் ஓரம் கட்டப்பட்டனர். மேலும் பாடல் காட்சிகளில் மக்கள் திலகம் கையை உயர்த்தியும் இறக்கியும் செய்கின்ற அவருக்கே உரிய அந்த பாணியை வேறு எந்த நடிகர் செய்தாலும் அது நமக்கு நகைச்சுவையாகவே தோன்றும்.
புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே.
மேலும் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் மக்கள் திலகம் இருவேறு கதாபாத்திரங்களில் நடித்திருப்பதை ரசிகர்கள் என்றென்றும் மறந்திருக்க மாட்டார்கள்.
ஆனது நடந்திட வேறே வழியே.
குறிப்பாக கோழையாக வரும் ராமு என்கின்ற கதாபாத்திரத்தை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மிகவும் நேர்த்தியுடன் செய்திருப்பார்.
நம்ம தொழிற்சாலைக்கெல்லாம் சொந்தக்காரர், எஜமான் எல்லாம் இவர்தான். எல்லா
குறிப்பாக ராமு என்கின்ற கதாபாத்திரத்தில் வரும் மக்கள் திலகம் தமது தாய்மாமனுக்கு அஞ்சி நடுங்குவதை போல முக பாவனையை நன்கு வெளிப்படுத்தியிருப்பார். சிறந்த நடிப்புக்கு இது ஓர் எடுத்துக்காட்டு.
வாழ்க சின்ன ஜமீன்தார், வாழ்க சின்ன ஜமீன்தார்.
சரோஜா தேவியை பெண் பார்க்க வரும்போது மக்கள் திலகம் செய்கின்ற அந்த உடல் மொழி நடிப்பு வேறு யாராலும் செய்ய முடியாது.
மாமா, மாப்பிள்ள மாதிரி நின்னுனால போ மாமா.
இந்த காட்சியிலும் தனது நடிப்பை மிகவும் அழகாக வெளிப்படுத்தும் மக்கள் திலகம் மிகவும் பயந்து சோபாவில் அமரும் காட்சி அருமை.
அப்பா ஜாட அப்படியே. உட்கார்.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் சோபாவில் அமர்ந்தபடி அபிநய சரஸ்வதியை அவர் பார்க்கும் பார்வை அவரது மேம்பட்ட நடிப்பை நமக்கு எடுத்து காட்டுகிறது.
காட்சிக்கு காட்சி மக்கள் திலகத்தின் நடிப்பை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்ற உணர்வை ஏற்படுத்துகிறது.
ஆஹா, என்ன அடக்கம், எல்லாம் அப்பாவே.
எங்க வீட்டு பிள்ளை படம் வெளியான போது இந்த படத்தை பார்த்த இந்தி பட முன்னணி ஹீரோ ஒருவர் எம்ஜிஆர் நடித்த ராமு கதாபாத்திரத்தை தம்மால் செய்ய முடியாது என்று ஒப்புக்கொண்டார்.
எது ஊர்ல படிச்சிருக்கீங்க?
ராமு என்கின்ற கதாபாத்திரத்தில் மக்கள் திலகம் நடித்திருந்தார் என்பதை விட வாழ்ந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சாப்பிடுங்க.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தனது தாய்மாமன் நம்பியாருக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியேறும் அந்த காட்சியிலும் அவரது மேம்பட்ட நடிப்பு நமக்கு தெரியும்.
வரட்டுமா?
தாய்மாமன் நம்பியார் சொத்தையெல்லாம் பறித்து கொண்டு தம்மை வீட்டை விட்டு வெளியேற்றும் சதி திட்டத்தை கேட்டு எம்ஜிஆர் ஒரு முகபாவனை செய்திருப்பார். அதை பாருங்கள்.
அவங்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் நான் எழுதி வாங்க போறேன். அதுக்கு மேல அவன் முறைச்சான்னா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளணும்.
ராமு எம்ஜிஆர் வீட்டை விட்டு வெளியேறி வெளி உலகத்திற்கு வருவார். அப்போது ஒவ்வொரு காட்சியிலும் தனது முத்திரையை பதித்திருப்பார். சாலையில் கார் சென்று கொண்டிருந்த போது அதில் எழுப்பும் ஆரன் சத்தத்தை கேட்டு மக்கள் திலகம் அஞ்சும் காட்சி கூட அருமையாகவே உள்ளது. இதேபோன்று இளங்கோ என்கின்ற கதாபாத்திரத்தில் வரும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் உணவு அருந்த வரும் காட்சியில் தமது மாறுபட்ட நடிப்பை இயல்பாகவே செய்திருப்பார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உணவு அருந்தும்போது அவர் செய்கின்ற முக பாவனைகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்கின்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. சரோஜா தேவியை கண்டதும் ராமு என்கின்ற எம்ஜிஆர் ஓடி ஒளியும் காட்சியிலும் கூட அவரது பயம் கலந்த நடிப்பு நன்றாகவே உள்ளது. மக்கள் திலகம் உணவு அருந்திவிட்டு வெளியே செல்லும்போது இதே ஓட்டலுக்கு ராமு என்கின்ற எம்ஜிஆர் உள்ளே வரும் இரட்டை வேட காட்சியை மிகவும் அருமையாக எடுத்திருப்பார்கள். இளங்கோ என்கின்ற எம்ஜிஆர் உணவு அருந்திய அதே இடத்தில் ராமு என்கின்ற எம்ஜிஆர் உணவு அருந்த உட்காரும் போது தமது அப்பாவித்தனமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்.
அப்புறம் என்ன?
ரெண்டு இட்லி. மறுபடியும் முதல்ல இருந்தா.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உணவு அருந்தும்போது அங்கும் இங்கும் திரும்பி ஒரு பாவனை செய்வார். அதில் ஒரு அப்பாவித்தனம் தெரியும். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் கோழையாக நடித்த மக்கள் திலகம் தம்மால் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதனை சிறப்பாக செய்ய முடியும் என்பதை நிரூபித்தார் மக்கள் திலகம். இப்படத்தில் இடம்பெற்ற வசனமும் ஒரு உயிரோட்டமாக அமைந்தது.
இந்த ஜென்மத்துக்கு பால் வேற.
இந்த காட்சியில் தனது தாய் மற்றும் தந்தையின் போட்டோவை பார்த்து மக்கள் திலகம் பேசுகின்ற இந்த வசனம் ரசிகர்களின் நெஞ்சை தொடுவதாகவே உள்ளது.
அம்மா அப்பா, நான் வந்துடுறேன்ப்பா உங்களோட.
மேலும் ராமு எம்ஜிஆர் தமது சகோதரி மகள் பேபி சகிலாவிடம் பேசுகின்ற வசனமும் நம் மனதை கரைய வைக்கிறது.
எனக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, நான் அனாதம்மா.
தமது சகோதரி பண்டேரிபாயிடம் மக்கள் திலகம் பேசுகின்ற ஒவ்வொரு வசனமும் ரசிகர்கள் மனத்தில் நீங்காத இடம் பிடித்தவை.
இப்படியெல்லாம் செய்யலாமாப்பா?
ஏன் நான் சாகக்கூடாதா? ஏன்க்கா முட்டா சாகக்கூடாதா?
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் பேசுகின்ற இந்த வசனமும் நெஞ்சை தொடுவதாகவே உள்ளது.
எரும மாட்டை போட்டு அடிக்கிற மாதிரி என்ன அடிக்கிறாங்களே, நான் சாகக்கூடாதாக்கா?
தம்மை பற்றி மக்கள் திலகம் தாழ்வாக பேசும் இந்த வசனம் கூட படத்திற்கு வலு சேர்த்தது.
ராமு
ஆளு மட்டும் வளர்ந்துட்டேன், ஆனா படிப்பு இல்ல, அறிவு இல்ல, துணிவு இல்ல.
புரட்சி நடிகரின் இந்த சோக வசனம் கூட அவரது சிறந்த நடிப்புக்கு ஒரு சான்று.
உயரமா இருந்து என்ன பிரயோஜனம் அக்கா? உலகம் தெரியலையே.
என்னை செல்லமா வளர்த்து இப்படி கோழையாகிட்டீங்களே என்று பண்டரிபாயை பார்த்து கூறும் பொன்மனச்செம்மல்.
தம்பி,
என்ன செல்லமா வளர்த்து இப்படி கோழையாக்கிட்டீங்க.
மக்கள் திலகத்தை பார்த்து பண்டரிபாய் பேசும் இந்த வசனம் கூட உயிரோட்டமாக உள்ளது.
இந்த குழந்தைய பாரு, என்ன பாரு, எங்களை அனாதையா விட்டுட்டு போயிடாதப்பா.
இந்த காட்சியில் தனது சகோதரியின் நலனை பற்றி சிந்திக்கும் நமது புரட்சி நடிகர்.
என்னால் தானே நீ அடியும் உதையெல்லாம் வாங்குற. நான் செத்துட்டேன்னா எல்லாருக்கும் நிம்மதியா இருக்கும்.
நடிகை பண்டரிபாய் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதனை மிகவும் சிறப்பாக செய்வார்.
நீ செத்து எனக்கு நிம்மதி வேணாம். வா, ரெண்டு பேருமே செத்துடலாம் வா.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.